தஞ்சை கௌதம் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போது பேங்க் வந்தோம். பேங்க் வந்துட்டு பைசா எடுக்கணும் அப்படின்னு ஆஃபீஸுக்கு சும்மா இருந்தோம். நம்மளை முன்னே ஒருத்தர் கவுண்டரில் நிற்கிறாங்க. அவங்க வந்து தமிழ் தான் தெரியுது. உள்ளே இருக்கிறவர் ஹிந்தியில் கேன்றாரு. என்ன இவங்க தமிழ், இவங்க இன்னும் கேட்டால் கையெழுத்து போட தெரியாதவங்க, கைரேகை வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட போய்ட்டு அவர் ஹிந்தியில் கேட்குறாரு, உள்ளே இருக்கிறாரு. இந்த மாதிரி தமிழில் தான் சொல்கிறாங்க. அப்புறம் நான் வந்துட்டு என்ன ஏதுன்னா அவர் நம்ம சொல்கிறது அவருக்கு புரிய மாட்டுது, அவர் என்னமோ கேட்குறாரு அப்படின்னு. நான் வந்து தமிழில் சொல்லுமான்னு இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதில் தமிழ்னை ஹிந்தி, தமிழ்னை ஹிந்தின்றாங்க. சரி, அப்போ தமிழ் யாருக்கு தெரியுமோ அவங்கள கூப்பிட்டு கேட்க சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு கவுண்டர் தள்ளி ஒருத்தர் தமிழில் வந்து கேட்டார். அப்புறம் அவர் ஏதோ ஆன்சர் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணார். நான் என்ன சொல்கிறேன்னா, பேங்க்கு போனால் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதை பேசுங்க. தமிழ் தெரியுமா தமிழ்லே பேசுங்க. இங்கிலீஷில் அவன் அரைகுறை இங்கிலீஷில் பேசும்போது நம்மளும் கச்சா மச்சான்னு ஓட்ட இங்கிலீஷ் பேசாதீங்க. நீங்களும் தமிழில் பேசுங்க. தமிழில் பேசி அவருக்கு உங்களுக்கு தேவையான இதை நீங்கள் நிறைவேற்றுங்க. அதாவது நம்ம என்ன வேலையை வந்தோமோ அதை பார்த்துக்கணும். அவருக்கு ஹிந்தி தெரியும்ட்டு நம்ம ஓட்ட ஹிந்திலையோ ஓட்ட இங்கிலீஷ்லையோ போய் அவனுக்கு புரிய வைக்காதீங்க. அவர் முதல்ல தமிழ் கற்றுட்டு வரட்டும். இல்லாட்டி பேங்க்கில் இருக்க மற்ற தமிழ் ஆளுங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும். இதுதாங்க எனக்கு ரொம்ப நாள் இது குழப்பம். பாவம் நிறைய பேர் தவிக்கிறாங்க. ஒரு பேங்க் புக் என்ட்ரி கூட க்யூவில் நிற்கணுன்றாங்க. கடைசியில் அங்கே கிட்ட போய் கேட்டால் அவன் ஹிந்தியில் சொன்னால் அந்த மிஷினில் போய் போடுங்க, இதுக்காக நிற்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணுங்க. அதாவது நம்ம என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜை நம்ம உதவி ஏதாவது வேலையை முடிங்க. அவனுக்காக நம்ம ஓட்ட இங்கிலீஷு ஓட்ட இதெல்லாம் பேசாதீங்க. இது என்னுடைய சின்ன அட்வைஸு. பேங்க்லேயும் கொஞ்சம் மொழி தெரிஞ்சவங்களை வைங்க. தமிழ்காரன் தான் தமிழ்நாட்டில் தமிழ் பேங்க்கு தமிழால் வச்சா நல்லாயிருக்கும். ஹிந்திக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, அதான் யோசிக்கிறேன். இது ஹிந்திக்காரன்னு சொல்ல, தமிழ் தெரிஞ்சவங்க கொஞ்சம் பரவாயில்ல இருந்தால் இதுக்கு அது பாதி பாதி போட்டால் நல்லா. ஓகே, இதுதான் சின்ன ஆலோசனை, அவ்வளோதான்.